ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மெல்லாம் மகிழ்ச்சியாக கொண்டாட தயாராகிட்டு இருக்கிற தமிழர் திருநாளாம் பொங்கல் நல்வாழ்த்துங்கள்ங்க உங்கள் அனைவருக்கும். பொங்கல் பானை தயார் பண்ணுறதுலேருந்து பொங்கல் எப்படி செய்கிறது வரைக்கும் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அரைக்காப்படி பச்சரிசி எடுத்துருக்குறேங்க. வீசம்படி உலக்கு பாசிப்பருப்பு எடுத்து ரெண்டையும் கலந்து 1 மணி நேரம் ஊற வச்சுருக்குறேங்க. அதாவது 2 பங்கு பச்சரிசின்னா 1 பங்கு பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா கழுவிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. பொங்கல்னாவே பொங்கல் பானையை அலங்காரம் பண்ண மஞ்சள் கொத்து தாங்க ஞாபகத்துக்கு வருது. ஒரு சின்ன மஞ்சள் கொத்தி எடுத்து அதை இது மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. பானைக்கு விபூதி குங்குமம் வச்சுக்கணும். பூ வேணுங்கிறவங்க சுற்றிக்கலாம். நான் கேஸ் அடுப்பில் செய்கிறதுனால சுற்றிருக்கேங்க. பொங்கல் பானையில் 1/4 லிட்டர் பசும்பால் ஊற்றிருக்கிறேங்க. இதில் நம்ம அரிசி கழுவுன தண்ணியை வடிகட்டிட்டு பொங்கல் பானை நிறையிற அளவுக்கு வச்சுக்கணுங்க. பானையில் தண்ணியெல்லாம் ஊற்றி ரெடி பண்ணதுக்கப்புறம் தாங்க அடுப்பில் தூக்கி வைக்கணும். இப்போ நான் வீடியோக்காக கேஸ் அடுப்பில் வைக்கிறேங்க. பொங்கல் அன்னைக்கு வாசலில் விறகடுப்பு வச்சு தாங்க வைப்பேன். இப்போ பால் பொங்கி வருது பாருங்கங்க. கிழக்கு பார்த்து பொங்குது. பால் பொங்கி வரும்போது நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்க போகும்போது பட்டி பெருக பால் பானை பொங்க பொங்கலோ பொங்கல்னு சொல்லுவோம். நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கங்க. அரிசியை எடுத்து 3 முறை பொங்க பானையை சுற்றி பானைக்குள்ளே போடணுங்க. இப்போ எக்ஸ்ட்ரா உள்ள தண்ணியை கொஞ்சம் எடுத்துகிட்டு தேவையான அளவுக்கு தண்ணியை வச்சு அந்த அரிசி எல்லாத்தையுமே அதில் போட்டு நல்லா கிளறிக்கணும். அரிசி வேக ஒரு 10 நிமிஷம் ஆகுங்க. அதுக்கு இடையில இடையில நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ அரிசி நல்லா குழஞ்சி வெந்துருச்சு பாருங்கள். இதில் தண்ணியும் நல்லா வத்திருச்சு. இப்போ நான் தித்திப்பாக வேணுங்கிறதுக்காக 1/2 கிலோ வெல்லம் எடுத்துருக்கிறேன். இதையும் அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா வற்ற விடணுங்க. இதில் தண்ணி இருக்கக்கூடாதுங்க. தண்ணியை நல்லா வற்ற விடணும். அப்படி இல்லை தண்ணியோடு இருந்துச்சுன்னா அது கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நீர்த்து போன மாதிரி ஆயிருங்க. இது மாதிரி நல்லா கெட்டியாக வந்ததுக்கப்புறம் இப்போ ஒரு தாளிக்கிற கரண்டியை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக நெய் ஊற்றி தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு நல்லா நிறையவே சேர்த்துக்கலாங்க. அதையும் நல்ல நெய்யிலேயே வறுத்ததுக்கப்புறம் கிஸ்மிஸ் கொஞ்சம் போட்டு அதையும் நெய்யிலே வறுத்து எடுத்துக்கணுங்க. முந்திரியும் கிஸ்மிஸும் இது மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் பொங்கலில் சேர்த்துக்கணும். இப்போ தேங்காயை மிச்சம் இருக்கிற நெய்யில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் பல்லு பல்லாக தேங்காய் கூட எடுத்து அதையும் சேர்த்து வதக்கி இதிலையே சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இதில் துருவன தேங்காய் தாங்க சேர்த்துருக்கிறேன். 5லேருந்து 6 ஏலக்காய் எடுத்து நல்லா இடித்ததுக்கப்புறம் இதை பொங்கலில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. நான் கோவிலில் சாப்பிட்ற பொங்கல் மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் பச்சை கற்பூரம் சேர்த்துருக்கிறேன். நம்ம நெய் தாராளமாக எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு நெய் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப நேரம் கழித்து எடுத்து பார்த்தாலும் அது கட்டியாகாமல் இருக்குங்க. டேஸ்டியான செட்டிநாடு ஸ்டைலில் பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.